வணக்கம், welcome to Hello Tamizha. நான் உங்கள் Hello Tamizha Pratap. இந்த வீடியோவில் வெட்டி வேர்னா என்ன, அந்த வெட்டி வேரை நாம குடிக்கிற தண்ணியில் 1 மணி நேரமோ 2 மணி நேரமோ ஊற வச்சு அதுக்கப்புறம் அந்த குடி தண்ணீரை குடித்தோம்னா நமக்கு ஏற்பட போகிற health benefits பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம பாரம்பரியமாக பயன்படுத்திட்டு வந்த வெட்டி வேரில் ஊற வச்ச குடி தண்ணீரை குடிக்கிறதுனால நமக்கு ஏற்பட போகிற மருத்துவ நன்மைகள் என்னென்னங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோவை பார்க்கறதுக்கு முன்னால் நீங்கள் இன்னும் நம்ம Hello Tamizha சேனலை Subscribe பண்ணலன்னா கீழே இருக்க Subscribe பட்டன் அழுத்தி Subscribe பண்ணிக்கோங்க. நம்மள பல பேருக்கு வெட்டி வேர்னா என்னன்னு தெரியாமையே இருந்திருக்கலாம். ஆனால் நம்ம தாத்தா பாட்டி காலத்திலிருந்தே இந்த வெட்டி வேரை ரொம்பவே பயன்படுத்திக்கிட்டு இருந்திருக்காங்க. இதை நம்ம ட்ரெடிஷ்னலாகவே நிறைய இடத்துல யூஸ் பண்ணியிருக்கோம். இந்த வெட்டி வேரை நம்ம குடிக்கிற தண்ணியில் போட்டு ஊற வச்சு அந்த தண்ணியை நம்ம குடித்தோம் அப்படின்னா அதனால ஏற்படக்கூடிய நன்மைகள் எவ்வளவோ இருக்குது. அந்த வெட்டி வேர் வேணும்னா நம்ம நாட்டு மருந்து கடைகளில் போய் கேளுங்க. அப்படி இல்லைன்னா நம்மாழ்வார் இயற்கை அங்காடி அப்படின்ட்டு நிறைய இடத்துல ஓப்பன் பண்ணியிருப்பாங்க. அது எங்கே இருக்குன்னு தேடி கண்டுபிடிச்சு வாங்குங்க. இப்போ நம்ம நார்மலாக ஃபில்டர் வாட்டரோ இல்லை மினரல் வாட்டரோ குடிக்கிறோம். அந்த ஃபில்டர் வாட்டரோ மினரல் வாட்டரோ எதுவாக இருந்தாலும் சரி, அதில் வெட்டி வேற ஊற வைங்க. அது மூலியமா நமக்கு கிடைக்க போகிற பெனிஃபிட்ஸ் என்னென்னு பாருங்க. மேபி நம்ம அப்பா அம்மாவா இருக்கலாம், இல்லை பெரியவங்களா இருக்கலாம், யாராக இருந்தாலும் சரி, மேக்ஸிமம் நம்பர் ஆஃப் பீப்புள்ஸ்க்கு இப்போ சுகர் இருக்கு, பிபி இருக்கு, இது எல்லாமே கண்ட்ரோல் ஆகும். இந்த சுகர் பிபினால வரக்கூடிய பெயினாக இருந்தாலும் சரி, கை உதறலாக இருக்கும், இல்லை மரத்து போன குணங்களாக இருக்கும். நமக்கே பல பேருக்கு மரத்து போகிறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. கை கால் மரத்து போகும், சில இடத்துல ரத்தங்கள்லாம் கட்டி போயிருக்கும். அந்த மாதிரி வலிகள்லாம் போகிறதுக்கு இந்த வெட்டிவேர் தண்ணீர் வந்து ரொம்பவே பயனுள்ளதாக இருக்குது. இந்த வெட்டிவேர் தண்ணியை ஒரு நாளைக்கு 1.5 லிட்டர் இல்லைன்னா 2 லிட்டர் குடிச்சோம்னா போதும். அது இல்லாமல் ஆர்த்ரைட்டிஸ்னு சொல்லக்கூடிய ஜாயிண்ட் பெயின், நம்ம மூட்டு வலியாக இருக்கலாம், கை கால் மூட்டு வலி இருக்கு இல்லையா, அந்த மூட்டு வலி எல்லாம் போகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகம். அதே மாதிரி இன்சோம்னியாங்கிற தூக்கம் வராமல் இருக்கும், நைட் படுத்து தூங்குறதுக்கு ரொம்பவே கஷ்டப்படுவோம். அந்த மாதிரி கஷ்டமான சூழ்நிலைகள் எல்லாமே இந்த வெட்டிவேர் தண்ணி குடிக்கிறதுனால நமக்கு குணமாகும். அது மட்டும் இல்லாமல் நிறைய பேருக்கு மசில் ஏக் அப்படிங்கிற அந்த சதப்பிடிப்பெல்லாம் இருக்கும். அது மூலியமா நிறைய பெயின்ஸ் எல்லாம் வரும். அந்த பெயின்லாம் நீங்கிறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ருமேட்டிக்ஸ் அப்படிங்கிற ஜாயிண்ட்ல வீக்கம்லாம் இருக்கு இல்லையா, அந்த வீக்கம் எல்லாமே போறதுக்கு இந்த மாதிரி வெட்டி வேர்ல ஊற வச்ச தண்ணியை குடிச்சோம்னா ரொம்பவே நல்லது. அது மட்டும் இல்லாம பெண்களுக்கு மென்ஸ்ட்ரேஷன் ரெகுலராகவும் பெயின்லெஸ்ஸாகவும் இருக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கு. அது இல்லாமல் முக்கியமாக ஆண் பெண் ரெண்டு பேர்த்துக்குமே ஃபெர்டிலிட்டியை இன்க்ரீஸ் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. நல்ல ஆரோக்கியமாக குழந்தைகள் பெறறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. இந்த வெட்டி வேரை நம்ம குடி தண்ணீர்ல ஊற வச்சு அதை குடிக்கிறது மூலியமா என்னென்ன பெனிஃபிட்ஸ் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்த்தோம். அடுத்த வீடியோவில் நம்ம இந்த வெட்டி வேரை ஸ்கின்ல யூஸ் பண்றதுனால என்னென்ன பெனிஃபிட்ஸ் வரப்போகுதுன்னு பார்க்கலாம். இந்த வெட்டி வேரை வாங்கிட்டு வந்து அப்படியே பானை தண்ணியில போடுறதுக்கு பதிலாக ஒரு வெள்ளை துணி இருந்தால் அந்த வெள்ளை துணியில ஒரு கைப்பிடி அளவு கட்டி ஒரு 4 லிட்டர் 5 லிட்டர் தண்ணியில போட்டு ஊற வைங்க. அதுக்கப்புறம் அதை குடிங்க.
அந்த மாதிரி குடிச்சிட்டு வந்தீங்கன்னா தான் இந்த பெனிஃபிட்ஸ் இருக்கும். 2 நாள் 3 நாளைக்கு ஒரு தடவை அந்த vetiver மாற்றிடுங்க. மாற்றினீங்கன்னா இன்னமும் எஃபெக்டிவாக இருக்கும். மேக்ஸிமம் 5 நாள் வரைக்கும் அந்த vetiver யூஸ் பண்ணலாம். மேலும் இந்த மாதிரி health பெனிஃபிட்ஸ்க்கான தகவலை தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம Hello Tamizha சேனலை Subscribe பண்ணுங்க. இதை உங்களோட நிறுத்திக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூடயும் ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோல பார்க்கலாம். ஜெய் ஹிந்த்.